அனைவருக்கும் மாதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி ஆசைகள் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் நீண்டாயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரபஞ்ச அறிவு அனைத்தும் ஒருங்க நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறது குலதெய்வத்துடைய அனுகிரகம் யாருக்கு குறைவாக இருக்கிறது, யாருக்கு இல்லை, யாரால உணர முடியல அப்படின்னு மூணு விதமாக பார்ப்போம். இதை எளிமையை கண்டுபிடிக்கிறது ஒரே ஒரு விதி தான் இருக்கு. யார் ஜாதகத்துல சனி பலகீனமாக இருக்கோ அவரால் உணர முடிகிறது இல்லை. யார் ஜாதகத்துல சனி பரம நீச்சத்தில் இருக்கோ இல்லை ராகு இதுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கோ அவங்களுக்கு அந்த தெய்வத்தோட நம்பிக்கை இல்லாமல் போயிடுது, இல்லை குலதெய்வமே தெரியாமல் போயிடுது, இல்லை குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சு தான் கும்பிடுற மாதிரி இருக்கும். அப்போ சனி பலகீனமாக இருக்க தெய்வத்தை கும்பிடுறதுக்கு, உதாரணமாக மேஷத்தில் சனி நீசம், அவங்கெல்லாம் தெய்வத்தை கும்பிடுறதுக்குள்ள போதும் போதும் நேரம் ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும். அப்படி இல்லையா அதை தேடி கண்டுபிடிக்க போதும் போதுங்கிற மாதிரி இருக்கும். சனி ராகு கூட இருக்காரு, இல்லை சனி கேது இருக்குன்னா அந்த தெய்வத்தை கும்பிடுறதுக்கே சாமானியமாக விடாது, அதை போய் தொடணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். சனி பரமநீசத்துல உட்காந்துருக்கு அப்படின்னா குலதெய்வம் தெரியல சார்னு தேடுற மாதிரி இருக்கும். அப்ப சனி கெட்டு போன அது சனி பலகீனமா இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு குலதெய்வத்துடைய சக்தி தெரியறதில்ல, இல்லை குலதெய்வத்தை கும்பிடுறதில்ல, இல்லை குலதெய்வம் தெரியாமலே போயிடுது. இது ரொம்ப முக்கியம். சார் குலதெய்வ அனுக்கிரகமே இருக்கா இல்லையான்னு கேட்கும்போது சனி பலகீனமான ஜாதகமாக இருந்து மாந்தி எந்த வீட்டில் இருக்கோ அந்த மாந்தி நின்ற வீட்டில் இருக்கக்கூடிய மாந்தி நின்ற நட்சத்திரத்துடைய அதிபதி திசை நடத்தினாலும் புத்தி நடத்தினாலும், இல்லை மாந்தி எந்த நட்சத்திரம் இருக்கோ அதே நட்சத்திரத்துடைய இன்னும் பிற நட்சத்திரத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் தெய்வத்துடைய சக்தியை உணர முடிகிறதில்லை. ஸோ அவங்களும் குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தணும். தெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் போகாது. நீங்கள் கும்பிடக்கூடிய அந்த தெய்வத்துடைய புண்ணியம் கண்டிப்பாக நம்ம வீட்டு வாசலில் உட்காந்துருக்கும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சார் நிறைய சாமி கும்பிட்ற சார், எனக்கு தெய்வமே தெரிய மாட்டேங்குது, குலதெய்வத்துக்கு நான் போயிட்டே இருக்கேன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு யாராவது சொன்னால் உங்களுக்கு குறுக்கேது சேர்க்கை குறுக்கேது பார்வை இருந்திருக்கும். உங்கள் ஆத்மா நல்ல ஆத்மா, நல்ல தெய்வ சக்தி தெரியும். ஆனால் சனி பலகீனமாக இருக்கிற அந்த ஜாதகத்துக்கு உங்கள் புண்ணியத்தை தக்க சமயத்துக்கு பயன்படுத்த முடியாமல் தடை இருக்கும். அதுதான் அதில் விஷயம். அதனால கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுட்டா சரி.
இது ஜாதக ரீதியாக பார்க்குற முறை. பிரசன்ன ரீதியாக பார்க்கும்போது ஒரு அஷ்டமங்கலமாக பார்க்குறீங்களா, தேவ பிரசனம் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த தெய்வத்துக்காக பார்க்கக்கூடிய அந்த லக்னம் மாந்தி மேலே உட்கார்ந்துட்டா அங்கே தெய்வ அனுக்கிரகம் கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பிரசன்ன லக்னம் அஷ்டமாதிபதி பாதை சேர்ந்து இருக்கக்கூடிய, சேர்ந்து பார்க்கக்கூடிய லக்ன ராசியின் மேலே உட்கார்ந்துருந்தாலும் தெய்வ அனுக்கிரகம் கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடிய பிரசன்ன லக்கணத்துடைய பாகையும் ராகுடைய பாகையும் ஒரே புள்ளியில் இருந்தாலும் குலதெய்வ அனுக்கிரகம் கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடிய பிரசன்ன லக்கணம் மாந்தி மேலே வந்துருச்சுன்னா குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் சுத்தமாக இல்லை, உங்களுக்கு அனுமதியே கிடையாது. நீங்கள் சும்மா போய் கும்பிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க அர்த்தம். இல்லை குலதெய்வம் மாறி கூட இருக்கலாம் அப்படிங்களாம். இந்த பிரசனத்தில் பார்க்கும்போது ஒரு பரிவர்த்தனை இருக்குது, அது 1 5 9 தொடர்பு இருக்குது அப்படின்னா நம்ம தெய்வத்தை விட்டுட்டு வேற தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் நினச்சி கும்பிட்டுட்டு இருக்காரு, கிட்டத்தட்ட 35 வருஷமா கும்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு நாள் அந்த கோயிலோட டாக்குமெண்ட் இதெல்லாம் எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு வரும்போது அந்த கோயில் வந்து அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலை ஒரு பெருமாள் நினச்சி கும்பிட்டு எடுத்து வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதை எடுத்து கடைசியாக பண்ணவர் அது ஒரு பேரை வச்சு பெருமாள்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இது இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம், முக்கியமான காரணம் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒன்று தான் முக்கியமான காரணமாக இருக்கும். எப்பவுமே ஒரு செயலுக்கு கண்டிப்பாக அதுக்கு சாதகமான விளைவு இல்லாமல் போகாது. எல்லா செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. அது சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். தெய்வம் ஒரு அற்புதமான சக்தி அப்படின்னா அதை கும்பிடும்போது அது நமக்கு ஒரு அற்புதமான சக்தி, அதை திருப்பி கொடுத்தே தீரணும். அப்படி கொடுத்தும் நம்ம உணர முடியலன்னு நம்ம ஜாதகக்கூடிய சனி ரொம்ப பலகீனமாக இருக்கணும். தோஷத்தை தரக்கூடிய ராகு மாந்தி நம்ம எதிர்த்து நிற்கணும். லக்கணத்தில் உட்காந்து எதிர்த்து நிற்கணும். நின்னாலும் கும்பிட முடியாது. இது நிறைய பார்க்கலாம் பிரசனங்கள்ல. இப்போ அதிகமாக தெய்வங்களை தேடுறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா எப்போ விட்டு போயிருக்காங்க. அந்த ஜாதகங்களை அப்புறம் எடுத்து பாருங்க, சனி பலகீனமாக இருக்க ஜாதகம் தான் தெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்கு, மற்றபடி யாரும் தேடாது. லக்கணத்துல சனி இருக்கு சார், நல்ல மூலதரிகோணமாக இருக்கு, கும்பத்திலே இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வம் வாசல்லே நிற்கும், நான் கூப்பிட மாட்டான், வந்து வாடான வராது. சனி திக்பலமா இருக்கும், சாமி எதுன்னு நேர தெரியும், பொங்கவையின்னு காதல சொல்லும். அப்ப சனி வலுவா இருக்க ஜாதகம்லாம் தெய்வம் தேடி பலன் தருகிறது, தெய்வம் தெரியாம போறதில்ல. ஆனா அவங்க அங்க ஒரு பாவத்தோட தொடர்பு இருக்கும்போது தெய்வம் தெரிஞ்சாலும் அதுதான சந்தேகம் வந்தது. அப்போ ஒரு ஜாதகத்துல தெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஜாதக சனியோட நிலை என்னன்னு பார்க்கணும். தெய்வம் எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணும்னா 1 5 9ங்கிற திரிகோண வீட்டை பார்க்கணும். இது பிரசனத்துக்கும் பொருந்தும், ஜாதகத்துக்கும் பொருந்தும். ஸோ ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை அதிகமாக வாங்கி நம்முடைய தொந்தரவுலேருந்து மீண்டு நல்வழிப்பட்டு அடுத்த விஷயத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நம்ம இங்கே சொல்கிறோம். எத்தனையோ பேர் பிரசனம் பார்க்க வரும்போது ஒரு அற்புதமான விஷயம், அந்த தெய்வம் இருக்கா இல்லைன்னு கேட்க அணுக்கை வர்ற ஒருத்தர் பிரச்சனையை அங்கே வச்சு வெத்தலை பாக்க வச்சு அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் உட்கார்ந்தவனே அந்த தெய்வம் எப்படி உட்கார்ந்துருக்குமோ அந்த வடிவத்தில் அவர் அறியாமல் உட்காருவார். அந்த சேட்டைகளை தெய்வத்தோட சேட்டமாக இருக்கும். நல்ல வளவளன்னு பேசிட்டு இருக்க ஒருத்தர் தெய்வத்தை பற்றி சோவை தொட்டவனே அப்படியே அமைதியாகி நாக்கை தூர்த்தி திரும்பி உட்காந்துக்கிறார். அவர் ஃபோட்டோ எடுத்து இது மாதிரி உங்க சாமி இருக்குன்னா சாமி அப்படியே இருக்கு. நம்ம நினைக்கிறோம் நம்ம தெய்வம் கவனிக்கலன்னு, நம்ம கூடவே தான் பயணிச்சு ஒரு நிழலாகவே பின்தொடருது. காவு காக்க தயாரா இருக்கு. நம்ம செயல்களால தகுதி குறைவா இருக்கும்போது நம்ம கும்பிட முடியாம போயிடும். அதான் இருக்கிற பிரச்சனை. ஸோ தெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற்று மென்மேலும் தோஷங்களை கழிச்சு மென்மேலும் மேலே உயர்ந்த வாழ்க்கை வாழணும், சிறந்த வாழ்க்கை வாழணும், நம்மளை சார்ந்தவங்களை சிறப்பாக வாழ வைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ அனைவருக்கும் எல்லாம் வல்ல சக்தி பரிபூர்ணமான அனுகிரகத்தை வழங்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்ம ஜோதிடத்தில் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு gkastro விரும்புது. அதனால் எல்லாத்துக்கும் போகிற மாதிரி எளிமையான பாடத்திட்டம் வச்சு வகுப்பில் வச்சுருக்கிறோம். அப்படி யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விரும்புகிறவங்க ஜனவரி மாதம் 26ஆம் தேதி ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்கு. படிக்கணும் விருப்பம் பக்கம் பதிவு செய்துக்கலாம். இது ஒரு பெரிய கணிதம் இல்லாமல் எளிமையான முறைகளை கொண்டு துவக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டம். எளிமையாக இருக்கும், ரொம்ப புரிஞ்சுக்கிறமா இருக்கும், அப்ளை பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நம்முடைய அனுபவத்தை அங்கே பதிவாக பண்ணுறோம். அந்த வகுப்பில் நானும் ஒரு 2 நாள் 3 நாள் நடத்துகிற மாதிரியான பாடத்திட்டம் தான் இருக்கும். ஸோ எல்லாரும் மேம்படலாம். ஏற்கனவே ஜோதிடர் இருக்கிறேன், கூட கொஞ்சம் ஜோதிட அறிவுகள் வேணும், ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு டேரக்ட் ஜோதிடம் அப்படிங்கிறத ஜனவரி மாதம் 8ஆம் தேதி ஆன்லைனில் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். அவங்களுக்கும் கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். படிக்கிற அனைவரையும் அழைக்கிறோம். எல்லாரும் ஏதேனும் ஒரு வித்தியை தெரிஞ்சு மேம்படுவதை விட ஜோதிட அறிவு தக்க சமயத்தில் பயன்பட அற்புதமான அறிவு, தெய்வம் சார்ந்த ஒரு அறிவு தெரிஞ்சுக்கலாங்கிற என்னோட விருப்பம். அனைவரும் மதா பிதா குரு தெய்வ ஆசைகளும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி ஆசைகளும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் நீண்டாயில் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பிரபஞ்ச அறிவு மட்டுமல்ல, எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அறிவும் அனுகிரகம் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.